ஹாய் ஹலோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சிறப்பான நிகழ்ச்சியெல்லாம் பண்ண போகிறோம். இருட்டாகி போச்சு. இனிமேட்டு என்ன சாப்பிட்டு தூங்குறதுன்னு நினச்சிங்கன்னா அதான் தப்பு. கன்னை எடுத்து போலீஸ்காரனை வர வச்சுருவான். ஏன்னா வாங்குகிற காசுக்கு கரெக்டாக வேலை செய்யணும்ல. என்னடா டக்கு டக்குன்னு படவே மாட்டேங்குது, 4 நாளாக போகுது. மிஷின் கன்று எடு, வேறு கன்று என்னடா அது புதுசாக இருக்குது. எம்டன் மாதிரி இருக்குது. மிஷின் கன்று எடு, அடி. ஒரு கேஸு 3 கேஸை வச்சு எவ்வளோ நேரத்தில் முடியுதுன்னு பார்ப்போம். 1 2 என்ன வெடிக்க மாட்டேங்குது ஒன்று கூட. போ அண்ணே, இந்தாங்கண்ணே வாங்கிக்கங்கண்ணே. தள்ளி போய் சொல்லுவோம். நம்ம கார் வெடிச்சிச்சுன்னா எஸ்கேப் ஆக முடியாது டக்குன்னு. அண்ணா வணக்கங்கண்ணா. இந்த அடி ஒருத்தன் வராயா போலீஸ் அங்கிள். இந்த போடு. அங்கே லைட் எரியுது. 3 கேஸ் ஆகி போச்சு. என்னடா வண்டியை சொறியாம போதும் போதும், 3 கேஸ் போதும். இது எவ்வளோ நேரத்தில் குறையுதுன்னு பார்த்துடலாம். இல்லை இவ்வளோ ஓல்ட்டு ஓல்ட்டுது. ஏய் சாமி வா, சுட்டு கொண்டு வாங்க. அதெல்லாம் சுட்டாச்சுக்க நம்மளே சாக மாட்ட மாட்டிருக்கு. அந்த அளவுக்கு மெதுவாக போகுது கன்று. என்ன கண்ணுடாடி ஓ ஸ்பீடு நாங்களும் ஓட்டு. அப்பா சொல்லி வாய முடியல. வா வா விரட்டிட்டு வா, எவ்வளோ தூரம் வர்றேன்னு பார்க்குறேன். டேய் திறமையான ரேசர்றா நாங்கள், பாரு எப்படி ஓட்டுறோம்னு. ஏய் கொஞ்சம் வா வா, இடிக்காமல் ஓட்டுவேன். உங்களாம் போய் செவுத்துல முட்டிகிட்டு இருப்பானுங்க. என்ன ஓட்டு ஓட்டுறேன்னு எனக்கே தெரியும்டா. டேய் வா. அப்பா ஜஸ்ட்டு மிஸ்ஸு. கொஞ்சம் ஒதுங்கி வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் இல்லை. எல்லாம் குறுக்கு குறுக்க ஆனால் புக்குறானுங்க. அடிச்சானுங்கன்னா அப்பளம்தான். அண்ணே வணக்கம் நீ. ஏ அப்பா போச்சுடா. எப்போ வந்து சொருவ போகிறாங்கன்னே தெரியல. வளைவு வந்துச்சுன்னா அவுட்டு. போச்சுடா. கரெக்டாக ஒருத்தன் திருப்பி விட்டான். நல்லா நேராக கொண்டு போய் விட்றதான்.
கரெக்டாக போயிடுறேன். மாட்ட போகிறேன். போச்சுடா, இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு. மேலே ஏற்றி அடடா, பூஸ்ட் இங்கே பயன்படுது. பூஸ்டையாவது யூஸ் பண்ணி வெளியே போவோம். முதல் உள்ளே மாட்டினோம்னா பொறிச்சிருவாங்க அப்பளம் மாதிரி. அடே அப்பா, லெஃப்ட்டு ஒடிச்சு ஒடிச்சு போய் கட்டையில் படுத்துல எந்திரிக்கிறான். அப்பா, நங்குன்னு விட்டுறது காத்தாடி காத்தாடியாட்ட போகுது. திரும்பி ரோட்டுக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கேஸ் ஏதாவது குறையுதான்னு பார்ப்போம். சிகப்பு கலர் தான் அதிகமாகுது. முத பூஸ்டை யூஸ் பண்ணி வெளியே போவோம். ஏடா எவ்வளோ சுற்றினாலும் இங்கேயே இருக்குமா? ஏ அப்பா, நல்லா ஓட்டணும்னா சுத்தமாக வண்டி வாழ்த்துறது இல்லை. அடாடாடா, இந்த சைடு திருப்பினா இந்த சைடு போகுது, இந்த சைடு திருப்பினா இந்த சைடு வருது. வா வா, நேராக போயிட்டு ரோட்டுக்கு போயிடுறோம். ரோடு தெரியுது. திரும்பி பூஸ்ட் கரெக்டாக ரோட்டில் லேண்ட் பண்ணுவோம்ல. கரெக்டாக பூஸ்ட்டை யூஸ் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் போக முடியும். அதாவது ஸ்பீடாக போகிறதுக்கு தான் பூஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம ஸ்லோவாக போகிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். வா வாடி,
Units reporting a reckless driver close to the Cafe Station.
அடே சாமி, வணக்கம்ங்கோ. ஆட போச்சுங்க. அவ்வளோதான், ரோட்டுக்கு வந்துட்டேன். போ, அது போதும்.
Now north of the Survivalist Shack.
திரும்பி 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 ஓட்டி ஓட்டி எவ்வளோ தூரம் ஓட்டுறது? அடே சாமி, டே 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 இது பாலைவனத்தில் போய் உள்ளே போய் இது எஸ்கேப் ஆக முடியாது. என்னடா இவ்வளோ நேரம் போலீஸ் கேஸ் வச்சுருக்கீங்க? டேய், ஓ மனசாட்சி இல்லையாடா, இவ்வளோ தூரம் விரட்டுறீங்களே. நான் எந்த ஏதாவது பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களா? அண்ணே வணக்கம்ண்ணே. ரைட்டில் ஏறி லெஃப்டில் ஏறி, அப்பா அப்பா இந்த ஆங்கிளில் ஓட்டி பார்ப்போம். என்ன இப்படி இருக்கு? டே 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 டே, இது என்ன சைடெல்லாம் பார்க்க முடியாதட்டு இருக்கு. என்னடா கண்ணாடி இது? அழுத்திடுச்சுடா. போ வெளியே போ. டே அப்பா, எவ்வளோ ஸ்பீடாக போகுது காரு. போடா, சொல்லி வாய முடியல. வந்து நங்குன்னு குறுக்க குறுக்க நிப்பாட்டாங்க. எதுக்கு வர்றாங்கன்னே தெரியல இவங்க. அப்பா இடிச்சு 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 போகிற மாதிரி இருக்கு. டேய் சாமி, எங்கே கட்டையில் திரும்பி விட்டானாட்டிருக்கு. திரும்பி இது வேலைக்காகாது. கேஸை குறைப்போம் போய். எங்கிட்ட காடு கரையில் ஓட்டி ரோட்டில் போனால் கேஸ் குறையாது. இந்த மாதிரி காடு கரையில் ஓட்டி கேஸை கம்மி பண்ணுவோம். அப்பா பேரழுதுறான். ஐயா வாங்கண்ணே, அண்ணே வாணே, ஏற ஹெலிகாப்டர்னே. மண்ணில் ஓட்டுனா சரி வர மாட்டேங்குதுண்ணே. என்ன அது முட்டுச்சந்தா என்னன்னு தெரியல, வா போய் பார்ப்போம். மெயின் ரோடு தான்ப்பா. இந்த போலீஸ்காரங்களுக்கு வேறு இங்கே தான் இருப்பாங்க. அண்ணே வந்துட்டனே, பைக்கில் வராரு பாருண்ணே. எவ்வளோ சுட்டாலும் நான் நிற்க போகிறது இல்லைண்ணே, எஸ்கேப் ஆகி போய்கிட்டே இருப்பேனே. டேய் சாமி, என்ன வெறும் 3 கேஸுக்கு இந்த போல புலந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? போடா கேளுங்கடா. கொஞ்சம் இது குறையுது, அப்படியே ஓடிடுவோம். போடா போடா. இதே மாதிரி ஓட்டினா எஸ்கேப் ஆயிடுவோம். ரோட்டில் போனோன்னா எஸ்கேப் ஆயிடுவோம். ஐயோ மாட்டிட்டேன் திரும்பி.
Sonora Recycling Center.
டே கொஞ்சம் இருங்கடா. டே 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 ஐயா, திரும்பியும் என்னடா முத இருந்து ஆரம்பிக்கிறியே? டேய் சாமி, என்னடா நாயா என்னடா அது நரியாடா இப்படி போகுது?
505 to Sonora Recycling.
இப்படியே போயிடலாம்டா. உன் சாகசமே வேணாம்டா எனக்கு. டே இந்த வீடு கரையில் போய் ஒளிஞ்சாவது இந்த போலீஸ் கேஸை குறைச்சிடலாம்டா. டேய் மண்ணில் ரொம்ப ஓல்டு வேறு. டர்றன் போடா. வணக்கம்னு. இங்கே யாரும் இல்லை. இந்த வீட்டை போய் பதுங்கிட வேண்டிய. வாங்காமடா, இங்கே எதுவும் வர்றானுங்க வந்துடலாம். அப்படியே நெல் நம்ம தம்பதி எரியுது. ஐயோ இங்கே விட்ட வரானுங்களே. ரோட்டுக்கு மட்டும் போகாமல் இருந்தால் ரைட்டு. முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். கரெக்டாக கிட்ட வர நேரத்தில் போலீஸ் கேஸ் முடிஞ்சுச்சு. நல்லா வேறு. ரோட்டுக்கு போவோம். ரோட்டுக்கு போனால் தான் கரெக்டாக இருக்கும். சொர்றன்னு வந்து முடிஞ்சுச்சு. அப்படியே நிப்பாட்றா காரை. இந்த பொசிஷன் கரெக்டாக இருக்கும். ஓகேங்க, இது மாதிரி தான் ரொம்ப டைம் ஆகுது வெறும் 3 கேஸுக்கு. அதனாண்டி ஒரு கேஸே நமக்கு அதிகம்.